ராசிகளிலேயே இவர்கள்தான் பழைய காதலை மறக்கவே மாட்டார்களா? உங்களுக்கும் ExLove இருந்தா இது நடந்திருக்கான்னு பாருங்க. காதல் என்பது மனதில் ஆழமாக பதியும் உணர்வு. சிலர் அதை எளிதாக மறந்து விடுவார்கள். ஆனால் சிலர் தொடர்ந்து நினைத்து வருத்தப்படுவார்கள். உணர்வு பூர்வமாக காதலிக்கும் நபர்கள் கடந்த நினைவுகளை எளிதில் விட முடியாமல் அதை மீண்டும் நினைத்து மனச்சோர்வுக்கு ஆளாகக்கூடும். காதலில் அவர்களின் நம்பிக்கை, மனநிலை மற்றும் பிணைப்பு முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த கட்டுரையில் முன்னாள் காதலை மறக்க முடியாமல் தவிக்கும் மனிதர்களின் மனப்பாங்கு மற்றும் அதை மறந்து வாழ்க்கையில் முன்னேற உதவும் வழிகளை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் உணர்வு பூர்வமாக ஆழமானவர்கள். அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது முழு மனதுடனும் நேசிப்பார்கள். அதனால் பிரிவு இவர்களுக்கு மிகுந்த வலி தரும். பழைய நினைவுகளை விடுவிக்காமல் அதை மனதில் வைத்து வருத்தப்படுவார்கள். பழைய காதலை மறக்க முடியாததால் சிலர் பழிவாங்குவதற்கும் கூட எண்ணலாம். கடகம். உணர்வுகள் அதிகம் இருக்கும் ராசி. எதையும் மனதில் கொள்வார்கள். காதலில் முழு அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள். அதனால் பிரிவு இவர்களை உடைக்கலாம். பழைய நினைவுகளை அதிகமாக நினைத்து மனதளவில் பாதிக்கப்படுவார்கள். நினைவுகளை கொண்டு மனதை தெளிவுபடுத்த முடியாமல் காலம் கடந்தும் அதை பற்றியே சிந்திப்பார்கள். மீனம். கனவுகள் புனிதமான காதலை நம்பும் ராசி. ஒருவர் மீதான பாசத்தை எளிதாக விடுவிக்க முடியாது. அவர்களால் ஒரு காலத்தில் பிரிந்த காதலை மீண்டும் நினைத்து வருத்தம் கொள்ளலாம். பழைய காதல் மனிதர்கள் மீண்டும் வாழ்க்கையில் வருவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இருப்பார்கள். கும்பம். வெளிப்படையாக உணர்வுகளை காட்டாத ராசியாக இருந்தாலும் உள்ளே ஓர் ஆழமான பிணைப்பு இருக்கும். முன்னாள் காதலரை மறக்க முடியாமல் நினைவுகளில் வைத்துக் கொள்வார்கள். புதிய உறவுகளுக்கு தயாராக இருக்கவும் எடுத்துக்கொள்வதிலும் சிரமம் அடைவார்கள். பழைய உறவின் அனுபவங்களை அடிக்கடி நினைத்து விடுவார்கள். துலாம். எந்த உறவிலும் சமநிலை மற்றும் நியாயத்தை விரும்புபவர்கள். காதலில் கோணல் ஏற்பட்டால் அதை சரி செய்ய முடியாமல் விட்டுவிட நேர்ந்தால் மனதில் நிறைய வருத்தம் இருக்கும். முந்தைய காதலை மறக்க முடியாமல் தொடர்ச்சியாக அதை குறித்து சிந்திப்பார்கள். ஏன் இந்த ராசிக்காரர்கள் மறக்க முடியாது? உணர்வு பூர்வமாக பிணைப்பு அதிகம், நெகிழும் மனநிலை கொண்டவர்கள். ஒவ்வொரு உறவையும் சிறப்பாக நினைவில் வைத்துக் கொள்ளும் இயல்பு. அதே மாதிரி உறவு மீண்டும் கிடைக்காது என்ற எண்ணம். இந்த ராசிக்காரர்கள் பழைய அனுபவங்களை அடிக்கடி மனதில் நினைத்து வருத்தப்படுவார்கள். ஆனால் நிகழ்காலத்தையும் மிகவும் சாதுரியமாக வாழ்வார்கள். புதிய உறவுகளை ஏற்கும் மனநிலையை அவர்களை உருவாக்கிக் கொள்வார்கள். வாழ்க்கையில் புதிய இலக்குகளை நோக்கி செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் மனதில் எப்பொழுதும் இருக்கும். நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் நேரம் செலவிட்டு பழைய காலங்களை மறக்க நினைப்பார்கள். தன்னம்பிக்கையை வளர்த்து தனிப்பட்ட வளர்ச்சியில் கவனம் செலுத்தி தனக்கென ஒரு பாதையை வகுத்துக் கொள்வார்கள். ராசிக்கேற்ப உறவு பாங்குகள் மாறுபடலாம். ஆனால் உணர்ச்சி வசப்படுபவர்கள் காதலை மறக்க சிரமப்படுவார்கள்.
இது உங்கள் ராசியும் இருக்கா? இதனுடைய அனுபவத்தை பற்றி கமெண்டில் பதிவிடுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.